காக்கை நண்பன் ஒரு விவசாயி தன்னோட நிலத்துல நெல் விவசாயம் செஞ்சுட்டு இருந்தாரு அவரோட வீட்டுக்கு பக்கத்துல இருக்குற மரத்துல ஒரு பெரிய மரம் இருந்துச்சு அதுல நிறைய காக்காய் வாங்கிட்டு வந்துச்சு எப்பவும் தன்னோட வீட்ட சுத்தி சத்தம் போட்டுக்கிட்டு இருந்த காக்கா நெறியான தானியங்கள் பச்சில்லாமல் பயிர்களைத் திண்ணத் தொடங்கின. அதைக் பார்த்த விவசாயி ரொம்ப வருத்தப்பட்டாரு. இவ்ளோ கஷ்டப்பட்டாவது இந்த வெட்டிகிழிகளை தரக்கனன்னு ரொம்ப வருத்தப்பட்ட விவசாயி ஒண்ணுமே செய்ய முடியாம வருத்தத்துல அங்கேயே உட்கார்ந்து தன்னோட நெல் பயிரளை வெட்டிகிழிகள் திண்ண நாசமாக்கறத பாத்திக்கிட்டே இருந்தார். வருத்தமா உட்கார்ந்திருந்த இத்தனை நாள் நமக்கு இருந்த காக்கா என்ன கொடுக்க சின்ன உணவுக்காக இப்போ நமக்கு உதவி செஞ்சு நம்மளை காப்பாத்திடுச்சேன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டாரு தன்னோட